ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா நாட்டுக்கோழி கிரேவிங்க. இந்த நாட்டுக்கோழி கிரேவி அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. பிராய்லரை விட நாட்டுக்கோழி நல்லது. இந்த நாட்டுக்கோழி கறி நான் எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன் வாங்க. பாருங்கள், நல்லா கறியை மஞ்சத்தூள் போட்டு நல்லா தேய்ச்சி 4-5 தண்ணி ஊற்றி கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், பூண்டு உரித்து வச்சுருக்கேங்க, தக்காளியும் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணுறோன்னா ஒரு வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் எடுத்து போட்டு கொஞ்சம் வதக்கிடுங்க. சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. எனக்கு இன்றைக்கி டைம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயமே போட்டேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதோட 2 தக்காளி வந்து அந்த நடுவில் உள்ள தண்டெல்லாம் நறுக்கிட்டு எடுத்து போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டுங்க. பொறுமையாக வதக்கி எடுங்க. அந்த நல்லா வதங்குச்சுன்னா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வதங்குற வெங்காயம் தக்காளியோட நம்ம என்ன பண்ணிடலான்னா இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லாமே நம்ம இதில் தான் போட்டு இது பண்ணணும். பாருங்கள், இந்த அளவு வதங்கி வந்துச்சுங்களா. இப்போ நம்ம வந்து தூளெல்லாம் சேர்த்திக்கலாங்க. ஒவ்வொரு தூளாக போட்டு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்களேன், இப்போ சிம்மில் வச்சுருங்க, தூள் கருகிடக்கூடாது. மிளகாத்தூளும் நல்லா ஒரு 4 ஸ்பூன் போட்டாங்க, 5 ஸ்பூனே போட்டுக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் 5 ஸ்பூன் போட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு அதோட கரம் மசாலா வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தான், நல்லா 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொத்தமல்லி தூள் இருக்கு இல்லைங்களா, மல்லித்தூள், அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு சிம்லையே வச்சுக்கிட்டு இதை ஃபுல்லாக அந்த எண்ணெயிலே வறுத்து எடுத்துருங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதோட இந்த தூள் எல்லாத்தையும் போட்டு வறுத்து எடுக்கணுங்க. தூள் கருகிடக்கூடாது, கருகுச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். கருகாமல் இந்த அளவு வறுத்து எடுத்துருங்க. வறுத்து எடுத்துட்டு இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாங்க. அரைச்சி எடுத்துட்டு திரும்ப அதே வாணலில் எண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகம் சோம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, போட்டுட்டு அந்த சோம்பு 2 பட்டை 2 கிராம்பு போட்டு பொரிய விட்டுட்டு நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் பூண்டு எடுத்து போட்டுக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நறுக்கி வச்ச வெங்காயமும் அந்த உரிச்ச பூண்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுக்கலாங்க. பொறுமையாக வதக்கிட்டு அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா கறி, அதை எடுத்து போட்டுருங்க. நாட்டுக்கோழியை எடுத்து போட்டு நல்லா வதக்கி எடுங்க. இந்த நாட்டுக்கோழி சாப்பிட்டோன்னு வைங்களேன் உடம்புக்கு நல்லதுங்க. முக்கியமாக இந்த நெஞ்சு சளி உள்ளவங்க, சளி உள்ளவங்கெல்லாம் சாப்பிட்லாம். உடம்பு வலி கேட்கும் நல்லா. பாருங்கள், இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க. நல்லா நிறையாவே போட்டுக்கலாம் இஞ்சி பூண்டு பொறுத்த வரைக்கும். போட்டு கிளறி விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லைங்களா வெங்காயம் தக்காளி இந்த பொடியெல்லாம், அதையும் எடுத்து போட்டு நல்லா கிளறிட்டு தண்ணியை ஊற்றிடுங்க. நல்லா வேகட்டுங்க. வேகும்போது கறி வந்து நல்லா அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க.
அரை வேக்காடு வந்ததுக்கப்புறமா உப்பை போட்டு நல்லா கிளறி விடுங்க. கறி நல்லா வேகட்டுங்க. நான் குக்கரில் எல்லாம் நாட்டுக்கோழி வச்சு வேக வைக்க மாட்டேங்க, இப்படியே தான் செய்வேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வெந்தும் வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுட்டு வெந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணால், தேங்காய் ஒரு சின்ன மூடி தேங்காய் வந்து துருவி அரைச்சிக்கலாங்க. அரைச்சி அதையும் எடுத்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கிளறி எடுத்துட்டிங்கன்னு வைங்க. தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சா போதும். அந்த அளவு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. தேங்காய் ஊற்றிட்டு நல்லா கறி வெந்துச்சுன்னா நீங்கள் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கிங்க. கரெக்டாக இருந்ததுன்னா ஓகே, இல்லை ஏதாவது உப்பு பத்தலைன்னா போட்டுக்குங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான நாட்டுக்கோழி கிரேவி ரெடிங்க. இப்போ வந்து நறுக்கின கொத்தமல்லி கருவேப்பிலையை போட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோதான். இந்த நாட்டுக்கோழி கிரேவி வந்து சாதத்தோடையும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்குங்க. அதோட இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்க சொல்லுங்கள். இது என்னோடய ஸ்டைல் நாட்டுக்கோழி கிரேவிங்க. பாருங்கள், அதோட ஒரு கோலம் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். சிக்கு கோலம் தாங்க. 23 புள்ளிங்க. ரெண்டு ரெண்டு வரிசையாக, 2 புள்ளி குறைச்சி ரெண்டு ரெண்டு வரிசையாக வச்சு 5 புள்ளி வரைக்கும் வச்சிடணுங்க. வச்சு போடலாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். போடுறது உங்களுக்கு பார்க்கும்போது கஷ்டமாக தெரியும், ஆனால் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி தான், போட்டுடலாங்க. வாசலில் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த சிக்கு கோலத்தையும் போட்டு பாருங்கள். இந்த நாட்டுக்கோழி வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. பிராய்லரை விட உடம்பு வலி கேட்கும். அதோட நெஞ்சு சளி, இந்த சளி பிடிச்சவங்களாம் சூப்பு வச்சு கொடுத்தாலும் நல்லது. நான் சூப்பு எடுக்கலை இன்றைக்கி. நான் இன்னொரு தடவை செய்கிறப்ப எடுத்துகிட்டு உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாட்டுக்கோழி கிரேவி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கோலத்தையும் போட்டு பார்த்துட்டும் சொல்லுங்கள். வாசலில் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம சேனலை புதுசாக பார்க்க வரவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? எப்படி இருக்குது பாருங்கள் கோலம், நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குங்களா? நீங்களும் போட்டு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, thank you friends.